வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை anila அவங்க இப்போது tamil சீரியல் ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய பிரபலமாயிட்டு வராங்க. இதுக்கு காரணம் சிறகடிக்க ஆசை சீரியலில் vijaya கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுனால தான். இவங்க ஒரு பிரபல சீரியலிருந்து இப்போது விலகின செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். anila அவங்க சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டும் இல்லாமல் மேலும் ரெண்டு சீரியல்கள் நடிச்சிட்டு வராங்க. அப்படி ஜீ தெலுங்குல ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற ராதாக்கு நீ வேற பிராணம் அப்படின்ற சீரியல்லையும் தர்மவதி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் அந்த சீரியலிருந்து anila அவங்க இப்போது விலகின தகவல் வெளியே இருக்குது. இவங்க இந்த சீரியலை விட்டு விலகினதுக்கான காரணமாக சோசியல் மீடியாவில் சொல்லப்படுறது, இவங்க பிஸியாக ரெண்டு மூணு மொழிகளில் நடிச்சிட்டு வரனால ஷெட்யூல் கொடுக்க முடியாதனால இப்போது இவங்க இந்த ராதாக்கு நீ வேற பிராணம்ன்ற சீரியல்லேருந்து விலகிட்டதா தகவல் வெளியே இருக்குது. சிறகடிக்க ஆசை சீரியலில் இவங்களுக்கு ரொம்பவும் சூப்பரான கதாபாத்திரம் அமைஞ்சதுனால தொடர்ந்து இந்த சீரியலில் அவங்க நடிச்சிட்டு தான் வருவாங்க. இதே போல் anila அவங்களோட கணவருக்கு சமீபத்தில் பிறந்தநாளை அவங்க கொண்டாடிருக்காங்க. அப்படி அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிடும்போது, happy birthday, no matter how much say I love you, I always love more than that அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் எத்தனை தடவை உங்களுக்கு I love you சொல்லியிருப்பேன்னு தெரியாது, ஆனால் அதை விட உங்களை நான் ரொம்பவும் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. anila அவங்களோட கணவருக்கு எங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.